ஃப்ரெண்ட்ஸ் வணக்கங்க. மெட்ராஸ் ஹைகோர்ட்டு டிஎன்பிஎஸ்சி மற்றதுக்கும் பொது தமிழ் இது பொருந்தும். இது ப்ரீவியஸ் கொஷின் மெட்ராஸ் ஹைகோர்ட்டு இது. மூவர் தேவாரத்தை தொகுத்துவர் யார் அப்படின்னு கேட்டாங்கன்னா நம்பி ஆண்டார் நம்பி. நேராக ஆன்சர் டிக் பண்ணிடுறேன். பண்டைய தமிழர்களின் பண்பாட்டு கருவூல திகழும் நூல் எதுன்னு கேட்டாங்கன்னா புறநானூறு தாங்க. அதுக்கு அடுத்தது சூடி கொடுத்த சுடற்கொடி யாருன்னா எல்லாருக்குமே தெரியும், யாருங்க? ஆண்டாள் தான். அடுத்தது முல்லைப்பாட்டின் ஆசிரியர் யார் அப்படின்னு கேட்டால் நப்பூதனார். முல்லைப்பாட்டின் ஆசிரியருங்க நப்பூதனார். கம்பராமாயணத்தில் இடம்பெற்ற காண்டங்களின் எண்ணிக்கை மொத்தம் 6. அதற்கடுத்தது சிலப்பதிகாரத்தை இயற்றியவர் யார் அப்படின்னு சொன்னால் இளங்கோவடிகள். நிறைய பேருக்கு எல்லாருக்கும் தெரியும். கலர் நிலத்திற்கு ஒப்பானவர்களை என்னன்னு சொல்லுவோம்? கல்லாதவர். வளர்க தமிழ் இலக்கண குறிப்பு, வளரும் தமிழ் வளர்கின்ற தமிழ் அப்படின்னு சொல்கிறதுனால இது என்னது? வினைத்தொகை. அடுத்தது என்று கூட்டல் இருள் சேர்த்து எழுதுனா என்றிருள், சி தான் ஆன்சர். ஈரறிவுடைய உயிரினம் எதுன்னு சொன்னால் சிப்பி. தமிழின் முதல் இலக்கண நூல் எது அப்படின்னு கேட்டால் தொல்காப்பியம் தான். அதுக்கப்புறம் தான் மற்ற நூல்கள்லாம். அடுத்தது இரண்டு அல்லது அதற்கு மேற்பட்ட தனிமொழிகள் தொடர்ந்து வந்து பொருள் தருவது என்னன்னு சொல்கிறோம்? தொடர்மொழி அப்படின்னு சொல்கிறோம். இலக்கண முறையின்றி பேசுவதும் எழுதுவதும் டேஷ் எனப்படும் வழு. அடுத்தது அறியாத ஒன்றை அறிந்து கொள்வதற்காக வினவுவது அப்படின்னு சொன்னால் என்ன அர்த்தம்? அறியா வினா. எனக்கு தெரியாத மற்றவங்ககிட்ட கேட்டு தெரிஞ்சுக்கிறேன், அது அறியா வினா. அடுத்தது குறிஞ்சி நிலத்திற்குரிய சிறு பொழுது எதுன்னு கேட்டால் யாமம் அப்படின்றது தான் பதில். அடுத்தது நாட்டை கைப்பற்ற வந்த மாற்று அரசனோடு போரிடும்போது வீரர்கள் சூடும் பூ என்ன பூன்னு கேட்டால் காஞ்சி பூ. ஆயுத எழுத்து பிறக்கும் இடம் எதுன்னு சொன்னால் தலை. ஆயுத எழுத்து பிறக்கும் இடம் தலை. வினா எத்தனை வகைப்படும்? 6 வகைப்படும். மொத்தம் வினா எத்தனை வகைப்படுங்க? 6 வகைப்படும். கத்தியை தீட்டாதே உந்தன் புத்தியை தீட்டு என்ற வரியை சொன்னவர் யார் அப்படின்னு சொன்னால் ஆலங்குடி சோமு. புது கவிதையின் தந்தை யாருன்னு கேட்டால் ந பிச்சைமுத்து. அதுக்கு அடுத்தது சனி நீராடு என்று கூறியவர் யாருன்னு கேட்டால் ஔவையார். இதுக்கும் பதில் தெரியும் எல்லாருக்கும். இந்திய ஏவுகணைகளின் நாயகன் யாருன்னு கேட்டால் எல்லாருக்கும் இதுவும் தெரியும், டாக்டர் அப்துல் கலாம் அவர்கள். தமிழகத்தின் முதல் பெண் மருத்துவர் யாருன்னு கேட்டால் டாக்டர் முத்துலட்சுமி அம்மையார் சி. இந்திய தேசிய இராணுவத்தில் பெண்களின் படைப்பிரிவை என்னன்னு சொல்லப்படும்னா ஜான்சி ராணி.
வேலைவாய்ப்பில் 50% பெண்களுக்கு இடம் தர வேண்டும் என சொன்னவர் தந்தை பெரியார். 26 பாருங்கள், பொறுத்துக. கவிஞர் தமிழ் ஒளி அப்படின்னு சொன்னால் அவர் வீராய் முதல்ல எழுந்த 4. அடுத்தது கந்தர்வன், அது சொன்னது யாருன்னு சொன்னால் எழுந்து என்ன கொம்பன். வைரமுத்து கள்ளிக்காட்டு இதிகாசம், பாரதிதாசன் குடும்ப விளக்கு. குடும்ப விளக்கு. அப்போ 4 3 1 2 சி தான் ஆன்சர் இதுக்கு. அதற்கு அடுத்தது பொருந்தா இணையை கண்டுபிடின்னு சொன்னாங்க. எழில் முதல்வன் அவர் இனிக்கிழமை சரிதான். அதுக்கு அவங்க சொன்னதில் பாரதியார் பாஞ்சாலி சபதம், அதிவீரராம பாண்டியர் காசி காண்டம், சி அழகிரிசாமி அப்படின்னு சொன்னால் இங்கே பாருங்கள் வெற்றி வேற்கை அப்படின்னா பி 4. இதை பாருங்க, வெற்றி வேற்கைன்றது தான் தவறான பதில். இப்படி இருந்தால் ஒரு லைக் இல்லை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.